உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் தனுசு ராசியின் புத்தாண்டு ராசி பலன்களை பார்ப்போம். இந்த புத்தாண்டின் தொடக்கத்தில் ராசிநாதன் குரு உங்கள் ராசியையே பார்க்கிறார். குருவும் புதனும் பரிவர்த்தனை யோகம் பெற்று ஆண்டு தொடங்குகிறது. அஷ்டமத்தில் குரு அடியெடுத்து வைக்கும் பொழுது கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டும். ஜாதக அடிப்படையில் வழிபாடுகளை மேற்கொள்வது பிரச்சனைகளை தீர்க்கும். புத்தாண்டின் கிரகநிலை. புத்தாண்டின் தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் குரு சப்தமஸ்தானத்தில் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறார். அவரது பார்வை உங்கள் ராசியில் பதிகிறது. உங்கள் ராசிக்குள் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய கிரகங்கள் சேர்க்கை பெற்றுள்ளன. இதனால் புத சுக்கிர யோகம், புத ஆதித்ய யோகம், குரு மங்கள யோகம் ஏற்படுகின்றன. இத்தனை யோகங்களுடன் ஆண்டு பிறப்பதால் சென்ற ஆண்டை காட்டிலும் சிறந்த ஆண்டாக அமையும். இந்த ஆண்டில் சனிப்பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, குருவின் அதிசார பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி போன்றவை நடைபெறும். இதனால் உங்களுக்கு எதிர்பார்த்த மாற்றங்கள் நிகழும். அஷ்டமத்தில் குரு வரும்பொழுது பிள்ளைகளால் பிரச்சனைகள் சந்திப்பீர்கள். மேலும் அஷ்டமத்தில் கேது வரும்பொழுது வீண் பழிகளுக்கு ஆளாக நேரிடும். எனவே சர்ப்ப பிரீதிகளை செய்து கொள்ளுங்கள். குருவின் பார்வை பலன். ஆண்டின் தொடக்கத்தில் மிதுனத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவான் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறார். உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்திற்கு அதிபதியான குரு சப்தமஸ்தானத்தில் சஞ்சரித்து உங்கள் ராசியையும் மூணு பதினொன்று ஆகிய இடங்களையும் பார்க்கிறார். எனவே ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுத்தும். சொத்து சம்பந்தப்பட்ட வழக்குகள் சுமூகமாக முடியும். மீன ராசியில் சனி சஞ்சாரம். உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று நாலாம் இடத்திற்கு செல்கிறார். இதனால் அர்த்தாஷ்டம சனி தொடங்குகிறது. அர்த்தாஷ்டம சனியால் அஷ்டமத்து சனியின் பாதி வலிமை அஷ்டமத்து சனிக்கு கிடைக்கும். மன்னிக்கவும், அஷ்டமத்து சனியின் பாதி பலம் அர்த்தாஷ்டம சனிக்கு கிடைக்கும். அதனால் அவர் பார்வை ஒன்று, ஆறு, பத்து ஆகிய இடங்களில் பதிகிறது. உங்கள் ராசியில் சனி பார்வை பதிவதால் இடையூறு வந்து கொண்டே இருக்கும். குடும்பத்தில் குழப்பம், மன வருத்தம் ஏற்படும். தொழிலில் இழப்புகளும் நண்பர்கள் பகையாகும் சூழலும் உருவாகும். ஆறாம் இடத்தில் சனியின் பார்வை பதிவதால் ஜீவனஸ்தானம் பலப்படுகிறது. உங்கள் ராசிக்கு சகாயஸ்தானாதிபதியாகவும் சனி விளங்குவதால் உத்தியோக முன்னேற்றம், தொழில் வளர்ச்சி ஏற்படும். எதிரிகள் பலம் மேலோங்கியிருந்தாலும் அதை சமாளிக்கும் ஆற்றல் உங்களுக்கு உண்டு. உத்தியோகத்தில் மேலதிகாரிகளின் கெடுபிடி அதிகரிக்கும். பத்தாம் இடத்தை சனி பார்ப்பதால் கர்மஸ்தானம் வலுப்பெறுகிறது. எனவே பெற்றோரின் உடல்நலத்தில் கவனம் தேவை. தொழிலில் திடீர் பிரச்சனைகள் வந்து பங்குதாரர்கள் பிரிய நேரிடும். பணப்புழக்கமும் மனக்கலக்கமும் அதிகரிக்கும். புதிய முயற்சிகளுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். வெளிநாட்டு பயணம் தாமதமாகும்.
கடகராசியில் குரு சஞ்சாரம். இருபத்தி ஆறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று குரு பகவான் கடகராசிக்கு பயிற்சியாகிறார். அவரது பார்வை இரண்டு நாலு பன்னெண்டு ஆகிய இடங்களில் பதிகிறது. அவர் இருப்பது அஷ்டமஸ்தானம் என்பதால் பல வழிகளிலும் பிரச்சனை தலைதூக்கும். நேசித்தவர்கள் பகைவர்களாக மாறுவார்கள். நினைத்தது ஒன்றும் நடந்தது ஒன்றுமாக இருக்கும். குருவின் பார்வை இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் பதிவதால் விரயங்களை சுபவிரயங்களாக மாற்றிக்கொள்ளுங்கள். கட்டிடப் பணிகளில் ஏற்பட்ட தொய்வு அகலும். கடன் சுமை பாதிக்கு மேல் குறையும். குருவின் பார்வை நாலாம் இடத்தில் பதிவதால் குடும்ப முன்னேற்றம் கூடும். கொடுக்கல் வாங்கல்கள் ஒழுங்காகும். தாய் வழி ஆதரவு திருப்தி தரும். செய் தொழிலில் உங்கள் திறமை பளிச்சிடும். உத்தியோகத்தில் உயரதிகாரிகளின் ஆதரவு திருப்தி தரும். சுப செய்திகள் வந்து சேரும். பூமி வாங்கும் யோகம் உண்டு. பன்னெண்டாம் இடத்தை குரு பார்ப்பதால் ஆன்மீக பயணம் அதிகரிக்கும். உடன்பிறப்புகளின் திருமண முயற்சிகள் கைகூடும். புதிய வாகனம் வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீர்கள். தொழிலில் எதிர்பார்த்ததை விட கூடுதல் லாபம் கிடைக்கும். ஆரோக்கியம் சீராகி உற்சாகத்துடன் பணிபுரிவீர்கள். செய்தொழிலில் வெற்றி கிடைக்கும். இக்காலத்தில் விரயங்கள் ஏற்படும் என்பதால் அதை சுபவிரயமாக மாற்றிக்கொள்ளுங்கள். சிம்ம ராசியில் குரு சஞ்சாரம். இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று குரு சிம்மராசிக்கு பயிற்சியாகிறார். இந்த அதிசார பயிற்சியின் விளைவாக ஒன்று மூணு ஐந்து ஆகிய இடங்களில் குருவின் பார்வை பதிகிறது. எனவே ஆரோக்கிய தொல்லையாகலும். அதிகார பதவியில் உள்ளவர்களின் ஆதரவு கிடைக்கும். விலகிச் சென்ற சொந்தங்கள் விரும்பி வந்து இணைவார்கள். சகோதர ஒற்றுமை பலப்படும். வழக்குகளில் திருப்பம் ஏற்படும். வழிகா வழிபாட்டில் கவனம் செலுத்துவீர்கள். பூர்வீக சொத்துகளால் மீண்டும் பிரச்சனை தலைதூக்கும். ராகு கேது பயிற்சி. இந்த புத்தாண்டில் சர்ப்பகிரகமான ராகு கேது பயிற்சி நிகழவிருக்கிறது. உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்தில் உள்ள ராகு பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று இரண்டாம் இடத்திற்கு வருகிறார். அதே சமயம் ஒன்பதாம் இடத்தில் சஞ்சரிக்கும் கேது அஷ்டமத்தில் அடியெடுத்து வைக்கிறார். இக்காலத்தில் கூடுதல் கவனத்துடன் செயல்பட வேண்டும். லட்சியங்கள் நிறைவேறுவதில் குறுக்கீடு ஏற்படும். இரண்டாம் இடத்திற்கு வரும் ராகுவால் தனஸ்தானம் வலுவடைகிறது. எனவே பொருளாதார பற்றாக்குறை அகலும். வியாபார போட்டிகளை முறியடிப்பீர்கள். சவாலான வேலைகளை சாதாரணமாக முடிப்பீர்கள். கல்யாண பேச்சு கைகூடும். உத்தியோகத்தில் உயரதிகாரிகளின் ஆதரவு உண்டு. உறவினர் உறவினர் வழியிலிருந்த மனக்கசப்பு மாறும். அஷ்டமத்தில் கேது சஞ்சரிப்பதால் ஆரோக்கிய தொல்லை அதிகரிக்கும். அரசு வழி சிக்கல் உருவாகும். தன்னம்பிக்கையும் தெய்வ நம்பிக்கையும் அதிகம் தேவை. வளர்ச்சிக்கு வித்திட்டவர்களை பகைத்து கொள்ள வேண்டாம். கடன் சுமை கூடும். சர்ப்ப பிரீதிகள் செய்வதன் மூலம் நன்மைகள் கிடைக்கும். பரிகாரம். இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்க செவ்வாய்க்கிழமை தோறும் துர்க்கை வழிபாடு செய்வது நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.